தனராஜ், தயாரா இருக்கீங்களா? உங்களுக்கான தலைப்பை கேட்போம்.
முன்னால் பேசினவர் நடுவு நிலைமை பற்றி பேச, இவர் நிலையாமையை பற்றி பேச வருகிறார்.
<laughs> எப்படி ஒரு பொருத்தம் அமைந்திருக்கிறது பாருங்கள்.
பொருத்தம். அது ஏன் அவருக்கு அந்த தலைப்பு வந்ததுன்னு தான் எங்களுக்கு தெரியல. கொடுக்கப்பட்டிருக்கூடிய தலைப்பு உடம்போடு உயிரிடை நட்பு என்கிற வரி. அதோடு தொட குடம்பை தனித்து ஒழிய புல் பரந்தற்றே என்று தொடங்கக்கூடிய குறள். அதை பேசுமாறு அழைக்கிறோம்.
கம்பன் கைகளில் தவழ்ந்து கம்பன் கைகளில் தவழ்ந்து வள்ளுவன் வாக்கினில் வளர்ந்து கண்ணதாசன் காதலியாய் உனக்குள் நானாய் எனக்குள் நீயாய் நமக்குள் நாமாய் வித்தாக பிறந்திட்ட சத்தான தமிழுக்கு முத்தான முதற்கண் வணக்கம். குடம்பை தணிந்து ஒளிய புல் பரந்தன்றே உடம்போடு உயிரிடை நட்பு. இது குறள். பறவையானது கூட்டிலிருந்து எப்படி பறந்து செல்லுகின்றதோ அதே போன்றுதான் உயிருக்கும் உடம்புக்கும் உள்ள தொடர்பு என்று வள்ளுவன் மொழிந்த முன்னூற்று முப்பத்தி எட்டாவது குறளை பற்றி சற்றே உங்களிடம் சிந்திக்கலாம் என்று வந்திருக்கின்றேன். நான் யோசித்து பார்க்கிறேன், நேற்று இருந்தவன் இன்று இல்லை, இன்று இருக்கின்றவன் நாளை இருக்கப் போவதில்லை, வந்தவரெல்லாம் தங்கிவிட்டால் பூமி தாங்காது என்று சொல்லுவது நிலையாமை. அந்த நிலையாமையினுடைய அதிகாரத்தில் தான் இதற்கு முன்னதாக வள்ளுவர் சொல்லுகிறார், நெருநல் உளனொருவன் இன்றில்லை என்னும் பெருமை உடைத்தி உலகு. நேற்று இருந்தவன் இன்னைக்கு இல்லைன்னு சொல்லக்கூடிய உலகு அப்படின்னு சொல்றார். நான் நிலையாமை என்று நமக்கு சொல்லுகின்றோமே, நிலையாமையை நமக்கு சொன்னதற்கான காரணம் நம்மை பயமுறுத்துவதற்காகவோ துன்பப்படுத்துவதற்காகவோ அல்ல. வாழுகின்ற காலத்தில் அறத்தோடு வாழ்ந்து பொருளீட்டி இன்பமாக வாழ் என்று சொல்லுவதற்காகத்தான் நிலையாமையை வள்ளுவன் படைத்தான். இதை நான் சற்று வேறு விதமாக பார்க்கிறேன். நிலையாமையை படைப்பதற்கு முன்பாக வள்ளுவன் எந்தெந்த வழிகளிலேயோ எல்லா கருத்துக்களையும் சொல்லி வைத்து விட்டான். அதற்கு பின்பாக அறத்துப்பாலில் இறுதியாகத்தான் நிலையாமை கருத்திற்கே வருகிறான். வள்ளுவனினுடைய சிறப்பு என்னவென்றால், ஒரு செய்தியை சொல்லுகிறான் என்றால் அந்த செய்திக்கு நாம் தயாராக வேண்டும் என்றால் அதற்கும் அவனே வழி சொல்லுவான். நாம் நிலையாமையில் பற்றி பேசுகின்றோம், அப்படி வாழும் பொழுது அறத்தோடு வாழ் என்று நமக்கு சொல்லுகிறது என்று நம்முடைய பார்வையை முன்வைக்கின்றோம். ஆனால் எல்லா கருத்துக்களையும் முன்வைப்பதற்காக இறைவனை பாடிய பொழுது அதற்கு பின்னாலே நான்காவது அதிகாரத்தில் அறன் வலியுறுத்தலில் அறத்தான் வருவதே இன்பம் என்று முப்பத்தி ஒன்பதாவது குறள்ல சொல்லிட்டு போயிட்டார். நிலையாமை ஒன்றுதான் நிலையானது என்றார் புத்தர். ஆக்கப்படுகின்ற எல்லாம் ஒரு நாள் அழிந்தே தீரும் என்றார் சுந்தரர். மன்னரும் அவன் அடித்தழுகி வாழ்வாரும் பிடி சாம்பலாய்ப் போவதுறுதி என்றார் பட்டினத்தார். இத்தனை நிலையாமை கருத்துக்களையும் நம்ம சொன்னது அறவழியில நீங்கள் வாழ வேண்டும் என்பதற்காகத்தான். நான் யோசித்து பார்க்கிறேன், மணிமேகலையில ஒரு செய்தி வரும். விசாகை தன் மாமன் மகளான தர்மதத்தனுக்கு சொல்லுவாள், இளமை நில்லா யாக்கையும் நில்லா, இளமையும் நில்லா யாக்கையும் நில்லா, வளவிய வான்பெரு செல்வமும் நில்லா, இதற்கு அடுத்ததாக அறம் விழுத்துணையாவதுமே. அதற்கு பொருள் என்னவென்றால், இதோ இந்த உடம்பு, இதோ இந்த இளமை, இது எதுவுமே நிலையானது கிடையாது. எது தெரியுமா நிலையானது? நீங்கள் வாழுகின்ற காலத்தில் செய்யக்கூடிய அறம் நிலையானது. அது உங்கள் பேரை காலம் முழுவதும் சொல்லும் என்று அவர் சொல்லுகிறார். நிலையாமையை உணர்ந்த அசோகர் தான் நாளை வரலாறு பேசக்கூடிய அசோகராக மாறினார். நண்பர்களே, அற அறத்தோடு வாழ் என்று நான் சொல்லுகின்றேன். ஆனால் இன்றைக்கு அப்படி வாழுகின்றோமா? வாழுகின்றோமா? இல்லையே. விளைநிலங்களை அழித்து வீடுகளாக்கி பின்பு வீடுகளுக்குள் சிங்கம் புலி கரடி வருகிறது என்று சொல்லுவதும் என்று சொல்லுவதும் இது நூற்றி ஐம்பது வருட மிக பழமையான கட்டிடம் என்று பாதுகாக்க தெரிந்த நமக்கு இது ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த ஏரி என்று தெரியாமல் அதில் வீட்டை கட்டி வீட்டுக்குள் நீர் வருகிறது என்று சொல்லுவது மட்டும் எந்த வகையில் அறமாகப்படுகிறது? இன்றைக்கு தண்ணீரை தலைமுறையிடமிருந்து கடன் வாங்கி குடித்துக் கொண்டிருக்கின்றோமே, அது உண்மைதானே நண்பர்களே? நான் யோசித்து பார்க்கிறேன், பார்த்தசாரதி கோவில் யானைக்கு நாமம் போடுவதா பட்டை போடுவதா என்ற குழப்பம் வந்தது. எனக்கு எதுவும் வேண்டாம் என்று யானை ஓடிவிட்டது. மறுநாள் நாளிதழில் இப்படி ஒரு செய்தி, பார்த்தசாரதி கோவில் யானைக்கு மதம் பிடித்து ஓடிவிட்டது. உடனே பிரபல எழுத்தாளர் எழுதினார், யானைக்கு மதம் பிடித்ததால் ஓடவில்லை, எந்த மதமும் பிடிக்காததால் ஓடியது என்று. இன்றைக்கு நாம் அதையெல்லாம் தூக்கி கொண்டு திரிகிறோமா? நான் சமீபத்தில் ஒரு புத்தகம் படித்தேன், எது அறம் என்ற ஒரு புத்தகம். அதில் கடவுள் உலகை படைத்து அதில் அன்பையும் மனிதாபிமானத்தையும் படைத்து அதற்கு பின்பு மனிதனை படைத்தான். மனிதன் வந்தவுடனேயே செய்ய வேண்டிய அறங்களை எல்லாவற்றையும் மறந்து என்ன செய்தான் தெரியுமா? ஜாதியையும் மதத்தையும் படைத்தான். அந்த ஜாதி அன்பை கொன்றது, மதம் மனிதாபிமானத்தை கொன்றது, இறுதியில் கடவுள் இறந்து போனார் என்ற கதை முடியும். அதனால் வாழுகின்ற காலத்தில் தனி மனித அறம், சமூக அறம், இல்லறம், நல்லறம், சமூக அறம் எல்லாவற்றையும் பின்பற்றினால் வையத்துள் வாழ்வாங்கு வாழலாம் என்று சொல்லி வாய்ப்பு தந்தமைக்கும் வாய்மொழி கேட்டமைக்கும் நன்றி பாராட்டி இடம் சார்கிறேன். நன்றி, வணக்கம்.
சகோதரருக்கு மனம் நிறைந்த வாழ்த்துகள். எந்த அளவு உங்களுடைய பேச்சினுடைய ஆழம் இருந்தது என்று நாம் நடுவர்களிடம் கேட்போம்.
மிக அழகாக நண்பர் பேசினார். இந்த வயசை மீறின பேச்சு, நிலையாமையை பற்றி பேசுவது. அதில் ரொம்ப அழகு என்ன என்றால், வள்ளுவனை சொன்ன கருத்தை வேறு இலக்கியங்களோடு ஒப்பிட்டு நிலையாமையை பேசுவது என்பது ஒரு வரட்டு தத்துவம் அல்ல. எவன் நிலையாமையை உணர்ந்து கொள்ளுகிறானோ அவன்தான் வாழ்க்கையிலே வெல்லுகிறான் என்கிற கருத்தை சொன்னீர்களே, அது ரொம்ப சிறப்பானது. நிலையாமையை உணர்ந்த புத்தன் தான் வாழ்க்கையிலே வெற்றி பெற்றான். இரவல் தந்தவன் கேட்கின்றான், கண்ணதாசனுடைய சினிமா பாட்டு, அதை இல்லை என்றால் விடுவானா, உறவை சொல்லி அழுவதனாலே உயிரை மீண்டும் தருவானான். இதெல்லாம் நிலையாமையை பற்றி பேசுவது வேறு எதற்காகவும் அல்ல, அது வரட்டு தத்துவம் அல்ல. உலகில் தோன்றிய எவையும் அழியும். அந்த அழியக்கூடிய தன்மையை உணர்ந்து கொண்டால் வாழக்கூடிய காலத்தை வெற்றிகரமாக வாழலாம் என்பதுதான் கருத்து. அதை வள்ளுவன் அழகாக சொன்னால், ரொம்ப அழகாக சொன்னீர்கள். இரண்டு மூன்று கருத்துக்கள் சொல்ல வேண்டும். ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு அப்புறம் நிலையாமையை தாண்டி உங்களுடைய சமூக அக்கறை தெரிந்தது பேச்சில்.
ஏரியில் வீடு கட்டுற கவலையெல்லாம் ரொம்ப இருக்குது உங்களுக்குன்னு தெரியுது. இத்தனைக்கும் நீங்கள் சென்னை வாசி இல்லை. சென்னை வாசி இருந்தால் ஏரியில் வீடு கட்டினா என்னாச்சுன்றதை அனுபவபூர்வமாகவே புரிந்து கொண்டிருக்கலாம். ஏரியின் வாழ்க்கை கூட நிலையாமையைத்தான் காட்டுகிறது என்பதை நாம் காட்டுகிறோம். ஒரு செய்தியை மட்டும் நான், ஏனென்றால் இது பொதுவெளியிலே போகக்கூடாது கூடியது என்பதனால் சொல்லிவிடுகிறேன். பார்த்தசாரதி கோயில் யானைக்கு நாமம் இடுவதா திருநீறு பூசுவதா என்பது அல்ல தகராறு. அங்கே வர வாய்ப்பே இல்லை. எப்படி? ஏனென்றால் திருமண் இடுபவர்கள் வைணவர்கள், திருநீறு பூசுபவர்கள் சைவர்கள். ஐயா இருக்கிறார், அவருக்கு தெரியாதல்ல. திருமண் பூசுவதிலே, அந்த நாமம் இடுவதிலே வடகலை தென்கலை என்று உண்டு. அதில்தான் அந்த சிக்கல் வருவது உண்டே தவிர அது இல்லை. ஏனென்றால் பொதுவெளியிலே போகிற போது தவறாக போய்விடக்கூடாது என்பதற்காக கருத்தே தவிர உங்களை குறை சொல்வதற்காக அல்ல. நன்றாக பேசுகிறீர்கள், உச்சரிப்பில் சற்று கவனம் கொள்ளுங்கள், வெளிப்படுத்துவதிலே சற்று கவனம் கொள்ளுங்கள். இவை இரண்டும் சரிப்பட்டால் சிறந்த பேச்சாளராகலாம். வாழ்த்துக்கள்.
ஏரியில் நன்றாக நீந்தியமைக்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துகள். எண் என்ன எண்? எண் பத்து. நன்றி. எண் பத்து. பத்து என்ற எண்ணிற்குரிய போட்டியாளர்
தே தன்ராஜ், வேளாண் புலம், அண்ணாமலை பல்கலைக்கழகம், சிதம்பரம்.
தன்ராஜ், நலமா இருக்கீங்களா? மிக்க நலம். தன்ராஜ் அவர்களிடமிருந்து ஒரு கூடுதல் வாழ்த்து தெரிவிக்கணும். ஏன்னா நீங்க ஒவ்வொருத்தருமே கருத்துக்களை கூறும் பொழுது உங்கள் பின்னிருந்து அதை மிக அழகாக உள்வாங்கி தலையாட்டி ரசித்த ஒரு ரசிகராய் நான் வந்து தன்ராஜை பார்க்கின்றேன். உங்களுக்கான தலைப்பை கேட்போமா?
அவருக்கான தலைப்பு பகைத்திறம் தெரிதல் என்ற அதிகாரத்தில் வரக்கூடிய இளைதாக முள்மரம் கொள்க களையுனர் கை கொல்லும் காழ்த்த இடத்து.
செறிவான உங்கள் கருத்துக்களை கேட்க ஆவலோடு காத்திருக்கின்றோம். வாழ்த்துகள். ஒரு நல்ல அரங்கம் நிறைந்த கைத்தட்டல்.
தமிழ் இலக்கியங்களில் மீண்டும் மீண்டும் பதிப்பிக்கப்பட்ட கருத்தொன்றை இந்த நிலம், நிலத்தினது மக்கள் மறந்து புறந்தள்ளியதன் பொருட்டாக இங்கிருக்கிற ஐவகை திணையின் மீதும் போர் தொடுக்கப்பட்டிருக்கிறது. அனைவருக்கும் வணக்கம். பொருண்மை இலைதாக முள்மரம் கொள்க. இலங்கை மாநகரின் நான்கு வாயிலையிலும் ராவணனின் பெரிய பெரிய படைகளை அடித்து ஒழித்த செய்தியை தூதுவன் சொல்ல கேட்ட ராவன் ராவணன் வெகுண்டெழுந்து பேசுவதாக இந்த பாட்டு தொடர்கிறது. இந்திரனோடு போர் புரியும் போது தோளோடு தோள் நின்றவன், எப்படி இந்திரனோடு போர் புரியும் போது தோளோடு தோள் நின்றவன் ஒரு குரங்கின் கையில் வெட்கி குனிந்து அடிபட்டு வீழ்ந்தானா என கேட்கும் பொழுது கம்பருக்கு ஒரு பெருங்கோபம். கம்பராமாயணத்தின் எல்லா கதை மாந்தர்களையும் விட்டுவிட்டு இந்த உலகிற்கு ஒரு உண்மை கொடுப்பதற்காக கம்பராமாயணத்திலிருந்து கம்பர் தன்னையே வெளிக்கொணர்ந்து பேசுகிறார். கருப்பை போல் குரங்கு எற்ற கதிர் சுழல் பொறுப்பை ஒற்றவன் தான் பொன்றினான். அருப்பம் என்று பகையையும் ஆர் அழல் நெருப்பையும் இகழ்ந்தால் அது நீதியோன்னு கேட்கிறார் கம்பர். நண்பிற்கினியவர்களே, இலைதாக முள்மரம் கொள்க கலையினோர் கைகொள்ளும் காழ்த்த இடத்துன்னு வள்ளுவர் ஒரு பக்கம்.
எதிர்த்த பகையை இளைதாம் போழ்தே கதித்து கலையின் முதிரா அப்படின்னு பழமொழி நானூறுல முன்றுறை அரையனார் ஒரு பக்கம். இவர்கள் இருவரும் தான் எதிர்த்து நிற்கிற பகையை இளம் வயதிலே அல்லது இது இருக்கிற வயதிலே அதை ஒழித்தொழிக்க வேண்டும் என வேண்டுகோள் விடுத்து சென்றிருக்க, கம்பர் ஒருபடி மேல் சென்று கம்பர் ஒருபடி மேல் சென்று போர்க்களத்தின் புழுதி மண்ணால் சூழ்ந்திருக்கிற இந்த சூழலுக்காக போர்க்களத்தில் பகைவனுடைய திறத்தை தெரிந்து கொள்ளுதல் ஒரு சால்புடைய பண்பு என அதை நீதியோ என கேள்வி கேட்பதில் நமக்கொன்று புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நிலத்திற்கை தட்டி எழுப்ப கம்பர் தேவைப்படுகிறார். அன்பிற்கினியவர்களே, மிகப்பெரிய இயந்திரங்களை நகர்த்தி கட்டுக்கட்டாய் வெடிகள் வைத்து தகர்த்துவதல்ல இன்றைய நிலைக்கான போர் முறை. நீங்கள் போர் முனையில் இருப்பதையே போர் முடிந்த பின்புதான் உணர முடியும். மீண்டும் இந்த நிலத்தில் ஐவகை திணைகளின் மீது ஒரு போர், ஒரு பகை. அண்மையில் மேற்கு தொடர்ச்சி மலையில் தன் உடலில் இருந்து நீல வண்ண ஒளி பரப்பக்கூடிய ஒரு தவளை அந்த சூழல் அமைவில் கண்டறியப்பட்டிருக்கிறது. காரல் லினேயஸ் கொடுத்த அறிவியல் முறைப்படி அந்த தவளைக்கு நாசிகாபா டிராக்கஸ் சாயா திரன்சு என்கிற சமஸ்கிருத பெயர் அறிவியல் சொல்லாக சூட்டப்படுகிறது. இருக்கட்டும், காலம் காலமாக அறிவியல் பெயர் சூட்டுவதற்காக பயன்படுத்தப்பட்ட வந்த லத்தீன் மொழிதான் இங்கு அறிவியல் மொழியா? அதை நான் உடைத்திருக்கிறேன் என அந்த அறிவியல் அறிஞர் ஆசைப்பட்டதெல்லாம் சரிதான். அது அவருடைய தாய்மொழியான தமிழிலோ கன்னடத்திலோ மலையாளத்திலோ தொல் தென்னிந்திய மூதாதைகளின் மொழி குடும்பத்தில் எதை வேண்டுமானாலும் எடுத்திருக்கலாம். ஆனால் சூழலுக்கும் சூழலுக்கும் இடத்திற்கும் கொஞ்சம் கூட சம்பந்தமற்ற தொடர்பற்ற சமஸ்கிருதத்தை முன்னிறுத்தியதுதான் இங்கு கொள் குறி வினா. தொக்கி நிற்கட்டும். தம்பி, தவளைக்கு பேர் வைத்ததெல்லாம் பெருங்குற்றமா என கேட்கிறீர்களா? தவளைக்கு பெயர் வைத்ததெல்லாம் பெருங்குற்றமா என கேட்கிறீர்களா? சீவக சிந்தாமணியில் எனக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள், பஞ்சின் மெல்லிதேனும் பகை சிறிது என எண்ண வேண்டா. அன்பிற்கினியவர்களே, உத்தரப்பிரதேச மாநிலத்தில் மைத்திரி, அவதி, ராஜபோஷி என எல்லா மொழிகளும் இழந்தவர்களிடம் கேட்டு பாருங்கள். மத்திய பிரதேசத்தில் பூந்தேலி என்ற ஒரு மொழி அழிந்து மரணித்ததற்கான மரணமே இல்லாத நிலை அங்கு இருக்கிறது. தேயிலை மாநிலமான அசாமின் ராஜபான்சி மொழியும் இதே வரிசையில் வந்தடங்கும். அன்பிற்கினியவர்களே, தன்னை எழுத்தாளர்கள், கவிஞர்கள், சூழலியல் அறிஞர்கள் எல்லாம் சொல்லிக்கொண்டு இந்த குமூகத்திற்காக பக்கம் பக்கமாக படைப்புகளை வெளித்தள்ளுகிறீர்களே, உண்மையில் நீங்கள் பேசுவது தமிழா? நீங்கள் எழுதுவது இந்த நிலத்திற்கான உரிப்பொருளா? நீங்கள் கையில் எடுப்பது இந்த நிலத்திற்கான மாண்பா? இங்கிருக்கிற கிளி, மயில், அன்னம், நாரை, கொக்கு, காட்டுக்கோழி, கழுகு, யானை எல்லாம் தொலைத்து விட்டு நேரடியாக எங்கோ அண்டார்டிக் சென்று பனிப்பாளி என அழைக்கப்படுகிற பெண் குயினையும் பனிக்கரடியும் நீங்கள் ஓமை ஓமயம் செய்வதால் இந்த நிலத்திற்கு என்ன பயன்? இங்கிருக்கிற மராமரத்தின் பூவையும் வேங்கை மரத்தின் பூவையும் பிடவ மரத்தின் பூவையும் எல்லாம் மறந்துவிட்டு நேரடியாக உங்கள் நெஞ்ச கூட்டை முளரிப்பூ ரோசா பூவுக்கு கொடுப்பதால் இந்த நிலத்திற்கு என்ன பயன்? அன்பிற்கினியவர்களே, உங்களுக்கு தெரியாமலே உங்களுக்கு தெரியாமலே உங்கள் குழந்தைகள் யானையை எலஃபென்ட் என நம்பிவிட்டன. ஒருவேளை யானை என்கிற சொல் இந்த நிலத்திலிருந்து தூக்கப்படுமே ஆனால், மறிக்கப்படுமே ஆனால், யானையோடு தொடர்புடைய தும்பிக்கை, களிறு, கரி, குஞ்சரம், தும்பிக்கை, கைமலை, கைமா என்ற அறுபதுக்கும் மேற்பட்ட சொல் இந்த நிலத்திலிருந்து மரத்து போகும் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. நான் இப்படி சொல்லுகிறேன், நான் இப்படி சொல்லுகிறேன், இது தமிழ்நாட்டை அழிக்க வந்த போர் அல்ல, தமிழ் என்கிற அடையாளத்தை சிதைக்க வந்த போர். இது மனிதர்களை அழிக்க வந்த போர் அல்ல, இது மனிதத்தை அழிக்க வந்த போர். வள்ளுவன் சொன்னது போல பகை திறம் தெளிந்து இந்த போரில் நாம் இன்னும் பகைவனையே இனம் காணவில்லை. பகைவனை மிகச்சரியாக இனம் கண்டு அவன் சிறிய நிலையில் மண்ணில் வேர் பிடிப்பதற்கு முன்பாக அவனை வெட்ட வேண்டும். பகைவனிடம் சொல்லுங்கள், தமிழுக்கு ஒரு வரலாறு உண்டு, பலர் என்னை முன்னின்று கல்லின்றவர் என்ற வரலாறு. நன்றி.
வாழ்த்துக்கள் தன்ராஜ். எப்படி இருந்தது உங்களுடைய பேச்சு? உரையாக இருந்ததா, உரைக்க இருந்ததா என்பதை நாம் வந்து கேட்டுவிடலாம் நடுவர் அவர்களிடம்.
முதலில் தன்ராஜ்க்கு வாழ்த்துக்கள். அதாவது ஒரு தலைப்பை வந்து எப்படிப்பட்ட கோணத்தில் வேண்டுமானாலும் நாம் ஆராயலாம் இல்லையா? இப்படி இப்படிதான்றது ஒரு வரைமுறை கிடையாது. நமக்கு கொடுக்கப்பட்டிருக்க ஒரு தலைப்பை என்னுடைய கண்ணோட்டத்தில் நான் எந்த பகையை முளையிலேயே கிள்ள வேண்டும் என்று எண்ணுகிறேன். அது உங்களுடைய எண்ணம். உங்களுடைய எண்ணத்தின்படி என்னுடைய கருத்து, நீங்கள் தமிழை அழிக்க நினைப்பவரை, தமிழையும் மனிதத்தையும் அழிக்க நினைப்பவர்களை முளையிலேயே கிள்ள வேண்டும், எரிய வேண்டும், துடைத்தெறிய வேண்டும். ஏன்னா பகைமை வந்து எல்லா இடத்துலயும் இருக்கு இல்லையா? ஒரு இடத்துல வந்து ஒரு நட்புன்னா அதுக்கு அடுத்தது பகைமை கண்டிப்பா இருக்கும். உங்களுடைய எண்ணம் அதுலயே பயணிச்சிருக்கு. கம்பராயணத்துல முதல்ல ஆரம்பிக்கும் போது கம்பராமாயணத்தை பத்தி ஆரம்பிச்சிட்டாரோ, ஒருவேளை தலைப்பை மாத்தி வந்துட்டாரோன்னு நினைச்சா அதுல இருந்து திருக்குறளோட தொடர்பு படுத்தி ரொம்ப அழகாவே கொண்டு வந்தீங்க. ஆரம்பமே அசத்தலா இருந்தது. அதாவது ஏன் இந்த ஒவ்வொரு இலக்கியத்தையும் நாங்க எழுதுறோம்னா, இந்த காலகட்டத்துல இந்த சூழலில இந்த சோசியல் Media இணையதளத்துல மூழ்கி கிடக்கிற இந்த மாணவர்கள் இப்படிப்பட்ட தலைப்பையும் இப்படிப்பட்ட கோணத்திலும் எங்களால் அலச முடியும் என்பதை மிக ஆழமாக சிந்தித்து ஒரு வித்தியாசமான பார்வை, தன்ராஜுடைய பார்வை, அவருடைய பார்வைக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள்.
நிறைவான வாழ்த்துகள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு இல்லையா? இந்த மகிழ்வோடு ஒரு எண் மூன்று. வாழ்த்துகள். எண் மூன்றிற்குரிய போட்டியாளர்
தஞ்சாவூர் சாஸ்திரா பல்கலைக்கழகத்தை சார்ந்த தி ஹ வித்யாஸ்ரீ என்கிற மாணவியை மேடைக்கு அன்போடு அழைக்கின்றோம்.
வித்யாஸ்ரீ தயாரா இருக்கீங்க?
குறள் பேசு வாகை சூடு நிகழ்ச்சியிலே நாம் வித்யாஸ்ரீக்கு வழங்க இருக்கிற தலைப்பு செவி கைப்பச் சொற்பொருக்கும் என்கிற அற்புதமான தலைப்பை கலைமகளின் பெயரை தாங்கி இருக்கிற வித்யாவிற்கு வழங்குகிறோம்.
வித்யாஸ்ரீ, மிக்க மகிழ்ச்சி, வாழ்த்துகள்.
அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். செவி கைப்பச் சொற்பொருக்கும் என்ற தலைப்பிலே உங்களுடன் உரையாட வந்திருக்கிறேன். அரசியலின் அடிப்படையை அலசுவதில் வல்லவன் வள்ளுவன். ஆம், பொருட்பால் பிரிவில் இறைமாட்சி எனும் அதிகாரத்தில் அமைந்துள்ள ஒவ்வொரு குறளும் அரசியலின் அரிச்சுவடியை நமக்கு கற்றுத்தருகிறது. இந்த அதிகாரத்தில் இடம் பிடித்துள்ள ஒன்பதாவது குறள், செவிகைப்பச் சொற்பொருக்கும் பண்புடை வேந்தன் கவிகை கீழ் தங்கும் உலகு. ஒரு அரசன் காது புண்ணாகும் அளவிற்கு தன்னை பற்றி வருகின்ற கீழான மலிவான விமர்சனங்களை பொறுத்து கொள்ளும் பண்பினை பெற்றிருந்தால் அவனது குடையின் கீழ் உலகம் வந்து தங்கும் என்பதை இந்த குறள் நமக்கு தெளிவாக விளக்குகிறது. நம் பாரத தேசத்தின் வரலாற்றை புரட்டி பார்த்தாலே இந்த உண்மை நமக்கு புரிந்துவிடும். நாம் யாரையெல்லாம் பேரரசர்கள் என்று எண்ணி போற்றுகிறோமோ அவர்கள் அனைவருமே இந்த தகுதியை உடையவர்கள். சந்திரகுப்த மௌரியர் முதல் நாயக்கர்கள் வரை அனைவரும் இந்த தகுதியை கொண்டவர்களாகவே இருந்திருக்கிறார்கள். வரலாற்றை விடுங்கள், இதிகாச காலத்திலும் இதுவே ஒரு மன்னனின் அடிப்படை தகுதியாக அமைந்திருக்கிறது என்பதனை ராமாயண காவியம் நமக்கு சுட்டிக்காட்டுகிறது. ஒரு சாதாரண குடிமகன் தன்னை பற்றியும் கற்பு கரசியாம் தனது மனைவியாகிய சீதாபிராட்டியை பற்றியும் தவறாக பேசுவதை கேட்டும் அதனை பொறுத்து கொண்டு அவனுக்கு எந்தவித தண்டனையும் தராமல் தனது தனிப்பட்ட செயலினால் அவனது மனதில் தவறான எண்ணம் தோன்றிவிட்டதே என்பதற்காக தனது மனைவியை கர்ப்பவதி என்றும் பாராமல் காட்டிற்கு அனுப்பியதால் தான் இன்றளவும் மக்கள் ராமரை தெய்வமாக கொண்டாடுகிறார்கள். பல யுகங்கள் கடந்து இன்றளவும் அரசியல்வாதிகள் ராமராஜ்யம் அமைப்போம் என்று சொல்வதற்கு காரணம் மதமோ அல்லது மதவாத அரசியலோ அல்ல, ராமனின் இந்த உயரிய பண்பு. விமர்சனங்களை பொறுத்து கொள்ளும் இந்த பண்புதான் ராமனை உயர்த்தி பிடிக்கிறது. திரேதாயுகம் துவாபரயுகம் அனைத்தும் கடந்து இதோ இந்த புது யுகத்திலும் ராமராஜ்யம் என்ற பெயரை உச்சரிக்க செய்கிறது. அட, கவனித்தீர்களா? ஸ்ரீராம் புதுயுகம். அடடா, ஒரு அரசன் இருக்கிறான் என்றால் அவனை பற்றி குறை கூற ஆயிரம் பேர் என்ன, லட்சம் பேர் கூட இருக்கத்தான் செய்வார்கள். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக பேசிக்கொண்டுதான் இருப்பார்கள். அவற்றையெல்லாம் பொறுத்து கொள்ளாமல் ஒவ்வொன்றிற்கும் கோபப்பட்டுக் கொண்டிருந்தால் மக்களின் குறைகளை தீர்க்க முடியுமா? அல்லது நல்ல ஆட்சி அமைக்கத்தான் முடியுமா? காரியத்தில் கண்ணாயிருந்து பெரும்பாலான மக்களின் நலனை கருத்தில் கொண்டு செயல்படுபவனைத்தான் மக்கள் தலைவன் என்று எண்ணி போற்றுவர். அத்தகைய அரசின் கீழ் இவ்வுலகம் வந்து தங்கும் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. மகாத்மா காந்தியடிகளை எடுத்துக்கொள்ளுங்கள். அவர் அரசனாக நின்று ஆட்சி புரியவில்லை என்றாலும் அவர் வாழ்ந்த காலத்திலே நம்மவர்களாலேயே கடுஞ்சொற்களால் வசைபாடப்பட்ட நிலையிலும் எல்லாவற்றையும் பொறுத்து கொண்டு அகிம்சை என்னும் ஆயுதத்தை கையில் ஏந்தி நம் நாட்டிற்கு சுதந்திரம் பெற்றுத் தந்ததோடு மட்டுமல்லாமல் இந்த உலகையே அகிம்சை பாதையில் நடைபோட வைத்த மாபெரும் தலைவர் அவர். உணவிற்கும் எரிபொருளுக்கும் அடிப்படை வசதிகளுக்கும் அன்றாடம் திண்டாடிக் கொண்டிருக்கும் அண்டை நாடுகளின் நிலைமைகளை செய்திகளில் பார்த்து கொண்டுதானே இருக்கிறோம்.
கொரோனா காலத்திலும் மற்ற நாடுகளிடம் கையேந்தி நிற்காமல் பிற நாடுகளுக்கும் மருத்துவ உதவியினை நாம் செய்து கொடுத்தோம். ஆம் நண்பர்களே, எண்ணி பார்க்க வேண்டும் நமது நாட்டின் தலைமையை. வள்ளுவன் காட்டிய வழியில் நடப்பதால் தான் அவர் நம் நாட்டிற்கு மட்டுமல்ல, வளர்ந்து நிற்கும் பல உலக நாடுகளுக்கும் ஜி டுவெண்டி நாடுகளையே வழி நடத்துபவராக இன்று உயர்ந்து நிற்கிறார். எனது பேச்சினில் அரசியல் வாசம் வீசலாம், ஆயினும் அது தவறில்லை. நாம் பேசிக் கொண்டிருப்பதே திருக்குறளின் அரசியல் பிரிவில் இடம் பிடித்திருக்கும் முதல் அதிகாரத்தை பற்றித்தானே. எனது அருமை சகோதர சகோதரிகளே, கருணை இருந்தால் வள்ளலாகலாம், கடமை இருந்தால் வீரனாகலாம், பொறுமை இருந்தால் மனிதனாகலாம், இந்த மூன்றும் இருந்தால் தலைவனாகலாம் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். நம் மீது எத்தனை கடுஞ்சொற்கள் வீசப்பட்டாலும், எத்தனை விமர்சனங்கள் வந்து தாக்கினாலும் அவற்றிற்கெல்லாம் செவிமடுக்காது வள்ளுவன் காட்டிய வழியில் நடப்போம். நம் நாட்டின் கீழ் இந்த உலகமே வந்து தங்கும் நாளை எட்டி பிடிப்போம். எங்கள் பாரத தேசம் என்று தோள் கொட்டுவோம் என்ற உறுதிமொழியை புதிய தலைமுறையாகிய நாம் எடுத்துக்கொள்வோம். இந்த அரிய வாய்ப்பினை அள்ளித் தந்தமைக்கு எனது நெஞ்சார்ந்த நன்றியை நவின்று நகர்கிறேன். நன்றி, நன்றி, நன்றி. ஜெய்ஹிந்த்.
அற்புதம், ஆரம்பத்திலிருந்தே அற்புதம். ஆனா நம்ம கவனிக்கவே இல்லைல்ல, அது ஸ்ரீராம் புதுயுகம் அடடே அப்படின்னு அற்புதமாக இருந்தது. வரிசையாக ஒவ்வொன்றாக தெளிவோடு நீங்கள் எடுத்து உரைத்திருக்கிறீர்கள். அதற்கு நடுவர்களினுடைய வாழ்த்துகள் என்ன என்பதை கேட்போம்.
இந்த குறள் பேசு வாகை சூடு தமிழ்நாடு முழுவதும் மாணவர்களை தெரிவு செய்யறப்போ ரொம்ப சரியா தெரிவு செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது வித்யாஸ்ரீனுடைய பேச்சிலேயே தெரியுது. உண்மையிலேயே செவி கைப்ப சொற்பொருக்கும், தாங்க முடியாத அளவுக்கு யார் திட்டினா கூட அதை பொறுத்து கொள்கிற அந்த பண்பை வள்ளுவர் ரொம்ப அழகா சொல்லியிருக்கிறாரு. ஏன், எதற்கு, எப்படி அப்படின்னு கேள்வி கேட்க சொன்ன சாக்ரடீஸ் உங்க பேச்சில நினைவுக்கு வந்தாரு. அவர் கேள்வி கேட்க சொன்னதுக்காக அந்த சமூகம் அவருக்கு வழங்கிய விருது ஹெம்லாக் என்கிற விஷம். அந்த விஷத்தை கூட இந்த சமூக நன்மைக்காக ஏற்றுக்கொண்டவர் சாக்ரடீஸ். அதே போலதான் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் மிகப்பெரிய இமாலய வெற்றி பெற்று சட்டமன்றத்துக்கு வர்றப்ப பத்திரிகையாளர்கள் கேட்டாங்க, ஐயா செவி கைப்ப உங்களுக்கு எடுத்து சொல்றதுக்கு எதிர்கட்சியே இல்லையே, நீங்க எப்படி இந்த நாட்டை சிறப்பா குறை சொல்லாம எப்படி நடத்த முடியும்? அப்ப அவர் அழகா சொன்னாரு, பத்திரிகைக்காரர்களாகிய நீங்கள் இடிப்பாறை இல்லா ஏமரா மன்னன் என்ற திருக்குறளை நான் படித்திருக்கிறேன், நீங்கள் இடித்து காட்டுங்கள் என்று சொன்னார்கள். மிக அழகாக இந்த திருக்குறளை உள்வாங்கிக் கொண்டு இன்றைய யதார்த்தத்தோடு பேசியிருக்கிற வித்யா நாளைய பேச்சுலகை ஆள இருக்கிறார். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், நன்றி.
மகிழ்ச்சி வித்யா, கொடுங்க நல்லா குலுக்கிடுறேன். இல்ல மா மாத்தி கீத்தி எடுத்துக்கிட்டீங்கன்னா மாறிடாதாப்பா. எண் ஐந்து. நன்றி வித்யா. எண் ஐந்து, ஐந்திற்குரிய போட்டியாளர்.
பட்டம் போல் இருக்கிறாள் பெண், நூல் என்னவோ ஆண்களிடத்தில் தான் இருக்கிறது என்று ஒரு கவிஞன் வேதனைப்பட்டான். அவன் இன்றைக்கு இந்த மேடையை பார்த்திருந்தால் பெண்கள் பட்டங்கள் இல்லை, அவர்கள் சிறகடித்து பறக்கிற பறவைகள் என்று உணர்ந்திருப்பான். உண்மையிலே நாங்கள் கல்லூரி காலத்திலே பேச்சாளர்களாக இருக்கிற போதெல்லாம் இப்படி பேசல, அற்புதமா பேசுறீங்க. நாளைய பேச்சுலகம் மிகச்சிறந்த அளவிலே இருக்கும். ஐயாவினுடைய வருத்தத்திற்கெல்லாம் மருந்து போடும் என்பதற்கு முத்தாய்ப்பான இந்த முத்துக்கள் சான்றுகள் என்று சொல்லி ஸ்ரீராம் இலக்கிய கழகம், அதே போல நம்முடைய ராம்குமார் அவர்கள் தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிற நவயுகம் படி படைக்கின்ற இந்த புதுயுகம் தொலைக்காட்சி தொகுப்பாளினி, நல்ல தொடக்கம், பாதி வெற்றின்னு வாங்க, நல்லா தொடங்கி இருக்கிறாங்க, முழு வெற்றி அடைந்திருக்கிறது.